Hi friends, welcome to Forward IAS. So இந்த வீடியோவில் தாயுமானவர் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? வள்ளலார் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தாயுமானவரும் முக்கியம். ஸோ வள்ளலார், தாயுமானவர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். தாயுமானவர் இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அவர் எந்த காலத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. தாயுமானவர் 18ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவரின் பெற்றோர் கேடிலியப்பர், கெசவல்லி அம்மையார். சரிங்களா? கேடிலியப்ப பிள்ளை, கெசவல்லி அம்மையார். இவரின் மனைவி பெயர் மட்டுவார் குழலி. சரிங்களா? இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தாயுமானவரின் மனைவி பெயர் மட்டுவார் குழலி. அடுத்ததாக இவர் பிறந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. சரிங்களா? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு. அதுக்கு இன்னொரு பேர் வந்து வேதாரண்யம். சரிங்களா? ஆப்ஷன் வந்து திருமறைக்காடுன்னு கொடுக்கலாம், இல்லை வேதாரண்யமும் கொடுக்கலாம். சரிங்களா? மாவட்டம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். ஸோ இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இவர் வந்து யார்கிட்ட வேலை பார்த்தார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? இவர் வந்து திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார். சரிங்களா? மன்னர் பேர் வந்து விசய ரகுநாத சொக்கலிங்கர். சரிங்களா? அந்த பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆப்ஷனில் வந்து உங்களை குழப்புற மாதிரி வந்து பேர் கொடுப்பாங்க. அதனால் இந்த மன்னரோட பேரை நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? விசய ரகுநாத சொக்கலிங்கர். ஸோ நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலைமை கணக்கராக வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்கில் வந்து கருவூல அலுவலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து தலைமை கணக்கர் இருந்தால் நீங்கள் தலைமை கணக்கர் தான் சூஸ் பண்ணணும். சப்போஸ் தலைமை கணக்கர் இல்லாத பட்சத்தில் கருவூல அலுவலர் கொடுத்துருந்தாங்கன்னா கருவூல அலுவலர் சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது புது புக் டேட்டா தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த விசய ரகுநாத சொக்கலிங்கர் காலத்துக்கு அப்புறமா அவருடைய மனைவி ராணி மீனாட்சி அம்மையார் அவங்களுடைய ஆட்சி காலத்திலும் வந்து இவர் தலைமை கணக்கராக தான் வந்து வேலை பார்ப்பார். இவர் எழுதிய முக்கியமான நூல் தாயுமானவர் பாடல்கள். சரிங்களா? இதை தான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதுவும் previous year question, very very important. சரிங்களா? தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா தாயுமானவர் பாடல்களை தான் சொல்கிறோம். சரிங்களா? அதில் வந்து பராபரக்கன்னி அப்படின்ற தலைப்பில் வந்து நமக்கு வந்து ஒரு பாடல் வந்து பாடமாக வந்திருக்கு. இதில் கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளில் பாடக்கூடிய பாடல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுவும் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க ஏற்கனவே. என்ன அப்படின்னா கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கன்னி என்பது 2 அடிகளில் பாடக்கூடிய பாடல். ஸோ நமக்கு பாடத்தில் வந்திருக்கக்கூடிய பாடல் வந்து அந்த பராபரமே பராபரமே அப்படின்னு முடியும். சரிங்களா? அப்படி பராபரமே அப்படின்னு முடிஞ்சாலே அது வந்து தாயுமானவருடைய பாடல் தான். இவர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து துறவியாக மாறிடுவார். சரிங்களா? இவர் யார்கிட்ட வந்து ஆசி வாங்குவார் அப்படின்னா திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு அப்படின்ற சாமிக்கிட்ட தான் வந்து இவர் வந்து முக்தி வாங்கியிருப்பார். சரிங்களா? இதுவும் வந்து கொஸ்டினாக கேட்பாங்க. இவருடைய தாயுமானவருடைய அந்த ஆன்மீக குரு யாருன்னு கேட்பாங்க, மௌன குரு. சரிங்களா? மௌன குரு வந்து எந்த மரபில் வந்தவர் அப்படின்னா திருமூலர் மரபில் வந்தவர். அடுத்ததாக தாயுமானவர் நினைவு இல்லம் அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரம் அப்படின்ற ஊரில் இருக்குது. சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரம் அப்படின்ற ஊரில் தாயுமானவர் நினைவு இல்லம் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம். சரிங்களா? அந்த ஊர் பேரும் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இவருடைய அந்த தாயுமானவர் பாடல்கள் அப்படின்ற நூல் கற்போருக்கு என்ன உணர்வை தரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மன தூய்மையையும் பக்தி சுவையும் தரும். சரிங்களா? மன தூய்மையும் பக்தி சுவையும் தரும். சரிங்க? இதுவும் முக்கியமான டேட்டா. அடுத்த தாயுமானவர் பாடல்களில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 1452 பாடல்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். தாயுமானவர் பாடல்கள் அந்த நூலில் வந்து மொத்தம் 1452 பாடல்கள் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து முக்கியமான மேற்கோள் ஒன்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க, Thayumanavar. So thank you friends. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.